ஹாய்
ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய். டேய் துவரகேஷ் ஹாய் சொல்லு.
ஹாய்.
நீங்க என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி வச்சுச்சாம்மா? நீ சண்டே வச்சு வெளியில போய் சுத்தினியா எங்கேயாவது?
சைக்கிள்லாம் தூக்கி மேல போட்டோம்.
சைக்கிள்லாம் மேலே போட்டியா? என்ன பண்ணுமா சைக்கிள் வச்சுக்கிட்டு?
சைக்கிள் எடுத்துட்டு ரொம்ப சுத்துறாங்க. ரெண்டு ரெண்டும் அடிச்சுட்டுங்க.
ஆ,
என்னால கத்த முடியல, அதனால தூக்கி போய் மேல போட சொல்லிட்டேன்.
சைக்கிள் இனிமே ஓட்ட முடியாதா துவரகேஷ்?
வேணாம் வேணாம்.
ம், சரி. என்ன சாப்பாடு இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே?
இன்னைக்கு சண்டே சமையல் பாத்தீங்கன்னா சாம்பார்.
சண்டே சமையல் சாம்பாரா?
எஸ்.
என்ன இப்படி சொல்லிட்ட?
வேற என்ன வேணும் உங்களுக்கு?
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா? சண்டேக்கு ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா? ஏன் சாம்பார் வச்ச? யாரை கேட்டு நீ சாம்பார் வச்ச?
எனக்கு சாம்பார் வச்சு சாப்பிடணும்னு ஆசை, அதனால சாம்பார்.
இன்னைக்கு சிக்கன் தானே எடுக்க சொன்ன உன்னை நான், சாம்பார் ஏன் வச்ச?
சிக்கன்லாம் டெய்லிக்கு சிக்கன் சிக்கன் சிக்கனா?
துவரகேஷா, ஏய் உனக்கு என்ன பிடிக்கும்? சிக்கன் பிடிக்குமா சாம்பார் பிடிக்குமா?
சிக்கன்.
சிக்கனா? ஏய் பொய் சொல்லாத. உனக்கு என்ன பிடிக்கும்?
sambar.
ஏய் uthra, உனக்கு என்ன பிடிக்கும்?
Sambar.
அவனுக்கு சாம்பார் தாங்க.
அப்படி பொய் சொல்.
காலையில, மதியானம், சாயங்காலம், நைட்டுக்குன்னு 4 வேளையும் வச்சு ஊத்துனா 4 வேளையும் சாம்பார்.
ஏன்டா சாம்பார் தான் சாப்பிடுவியா? ஏன்டா அப்பா மாதிரி கறி மீன்லாம் சாப்பிட்றா, அப்பதான் உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
வந்துட்டாங்க.
ஓ, அதோ ஒரு கோஷ்டி வருது. வாங்க. என்னங்க பேக்லாம் பெருசா இருக்கு.
சாமிக்கு நகை செட்டு.
வாங்க சார்.
வாங்க வாங்க.
என்ன விசேஷமா?
பால் குடம் எடுக்க போறேன்.
பால் குடமா?
ஆ,
நீங்களும் வரீங்களா?
நீங்களும் பால் குடம் எடுக்க
என்ன என்ன ட்ரெஸ்? சாமிக்கா உங்களுக்கா ட்ரெஸ்ஸு?
சாமிக்கு நகை செட் எடுத்துட்டு வந்திருக்கோம் மாமா, சிதம்பரம்ல.
சிதம்பரத்துலையா? சரி உட்காரு.
ஆ, கவரிங்க்கு ஃபேமஸே சிதம்பரம் தானே.
கவரிங்க்கு ஃபேமஸ் சிதம்பரமா?
டப்பா வந்து வாங்குனீங்களா?
ஃப்ரீ.
டப்பா எனக்கு தெரியா. பேண்டு பத்தியா? பேண்டு, இந்த பேண்டு.
பயணம்லாம் எப்படி இருந்ததுங்க?
அருவி.
அருமையா இருந்ததா? எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
காலையில ஒரு 8 மணிக்கு கிளம்புனோம்.
ம், போய் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க?
1 மணி நேரம் கரெக்டாக 1 மணி நேரம்.
சரி, எங்கெங்கெல்லாம்?
சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு.
சிதம்பரம் நடராஜா கோயில் எப்படி இருந்தது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை?
நல்லா இந்த சண்டே இல்லை, கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும்.
அப்புறம் வேற எங்க போனீங்க?
வேறயா?
வேற எங்கேயும் இல்லை. அது நகை செட்டு வந்து எடுத்து வந்தோம்.
நகை செட்டு யாருக்கு? உங்க வீட்டுக்காரங்களுக்கா?
கோயிலில் ஒரு வேண்டுதல் சாமிக்கு.
சாமிக்கா? ம். அப்புறம் வேற எங்க போனீங்க?
ஒரு 3 கடை ஏறி இறங்கணும், ஒரு துணி எடுக்கிறதுக்காக துணி எடுக்கல ஒண்ணும்.
ஏன் எப்படி சொல்றீங்க? ஏன் ட்ரெஸ்ஸு பிடிக்கலையா இல்லை எப்படி?
ட்ரெஸ்ஸும் பிடிக்கல இல்ல, கடையில ஏறி இறங்குது ஒண்ணு ஒண்ணு கூட.
ஆ, ஒன்றும் செட் ஆகல. சரி சரி, வாங்க சாப்பிடலாம் வாங்க.
கரெக்டா சாமிக்கு அவங்க ஊர்ல வந்து விசேஷம். அவங்க அம்மா வேண்டிக்கிட்டாங்க. அம்மா தானே, அவங்க அம்மா வேண்டிக்கிட்டாங்களாம். சாமிக்கு நகை
எவ்வளோ அது?
1800.
நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே. 1800 ரூபாவா?
சூப்பரா இருக்கு.
இது எப்படி சாமிக்கு அலங்காரத்துக்கு போடுறதா?
இது ரெண்டு மட்டும் தானா? அதுவும் 1800 ரூபா.
சிதம்பரத்தில் எந்த கடையில் எடுத்தீங்க?
அதான் பையில போட்டு
என்ன பேர் பாரு uthra? Kumaran covering காமி.
Kumaran covering, Sri Kumaran covering.
Rate பரவாயில்லையா?
ரெண்டு கடைக்கு விசாரிச்சீங்களா? ஏதாவது?
விசாரிச்சான். ஒரு இதுல வந்து இதோட கம்மியாக தான் இருந்துச்சு. 2400 ரூபா. இது எது பரவாயில்ல.
காட்டு, இப்ப நல்லா காட்டு. கையெடு பார்த்து வரகேஷ் கையெடு. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சாமிக்கு என்ன சாமி?
சாமி அம்மன்
அம்மானா?
மாறி
மாரியம்மன்.
சூப்பரா இருக்கு.
என்ன மா, உனக்கு ஏதோ உங்க வீட்டுக்காரர் நகை எடுத்தார் இல்லையா?
எனக்கு அம்மா கோல்டு கடைக்கு தான் போனோம்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு. ஆ, கோல்டு என்ன கவரிங் கடை, உன்னை கவரிங் கடை கூப்பிட்டு போயிட்டாரா? கோல்டு கடை.
கோல்டு கடைக்கு தான் போனோம். நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
நம்ம கல்யாணத்துக்கு போட்டு பார்த்தாச்சுல்ல.
ஓ அப்படியா,
நல்லா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
ம்.
ரேட்லாம் எப்படி பரவாயில்லையா?
சரி, ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்ல மாமா.
ரேட்டு ஆனால் அவங்க ஒரு ரூபா கூட குறைக்கல, உள்ள ரேட்டு.
நீங்க குறைச்சி பேச வேணும் தானே?
சாமி ரேட் இல்ல
இல்லை இல்லை, கொஞ்சம் ஓரளவு சாமிக்கு தாங்க கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி.
சொல்ல ஒரே ரேட் தான்.
ஒரே ரேட்டு தான் அப்படின்னு சொல்லி.
சாமிக்குன்றதுனால ஒரே ரேட் தான். அந்த சாமி நகைக்கு மட்டும் குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிக்சட் ரேட் தான் அது.
ம். சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம்.
என்ன டப்பா ஃப்ரீயா நகை வாங்கினதுக்கு?
சண்டை போட்டு வாங்கணுமாமா. இது சின்ன டப்பா கொடுத்தது, டப்பாவே இல்லைன்னுட்டாங்க.
ஏன் டப்பா தரலையா?
இவ்வளவு பெரிய டப்பா ஃபர்ஸ்ட் கொடுத்துச்சு.
இல்லை uthra, நீ போயிருந்தனா உங்கள்கிட்ட சண்டை போட்டு பெரிய பேக்கா வாங்கிட்டு வந்துடும். பாவம் அது, என்ன பண்ண, அவங்க வீட்டுக்காரரும் வாயை திறக்க மாட்டாரு. அதுவும்
அவங்க நம்ம வந்து காஸ்ட்லியா வாங்கியிருக்கிறோம்.
காஸ்ட்லியா? என்ன வயிறு அட்டிகையா வாங்கிட்டு வந்த? வயிறு அட்டிகையா?
1800 ரூபாங்க, ஒரு ரூபா 2 ரூபா இல்ல.
ஓ, 1800 ரூபாய்க்கு வாங்கினாக்கா அவன் கடையில் இருக்கிறது பெரிய பாக்ஸா எடுத்து கொடுத்தரணும் உங்களுக்கு.
அதனால
பாக்ஸ் கேளு கேளுன்னா கேட்க மாட்டேன்ட்டாரு.
அவரு கேட்க மாட்டாரு, நீ தான் கேட்கணும். அவர் எப்படி கேட்பாரு?
சாப்பிட
அதான் ஒரே ஒரு பாக்ஸ் தான் தரவேண்டியிருக்காது.
சாம்பார், அப்புறம்
சாம்பார்,
சைடிஷு
அப்பளம்,
அப்பளமா,
அதுக்கப்புறம் கொய்யாக்கா.
அதுக்கப்புறம் கொய்யாக்காவா? டேய் சரி, சாம்பாருக்கு அப்பளம், வேற என்ன மெயின் டிஷ்? என்ன? சிக்கன் வாசனை வருது, நீ சிக்கன் செஞ்சிருக்கன்னு நினைக்கிறேன்.
அதான்
அப்படிதானே?
சண்டே ஸ்பெஷல் சிக்கன் இல்லாம இருக்குமா? சாம்பார் பாருங்க, மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார்.
ஓகே. ஆஹா, பெப்பர்னா சிக்கன் இது
சிக்கன் தான், சிக்கன் கிரேவி அது பரட்டிட்டேன்.
சூப்பர். சாம்பார் சாம்பாருக்கு சூப்பரா இருக்கும்.
அது மட்டும் அது மட்டும் இல்லாம ரசம்,
ரசம்,
அவ்வளவுதான்.
இதோட வேற என்ன சாப்பாடு வேணும்? இதே செம சாப்பாடு தான்.
அது மாதிரி
உங்களுக்கு பிடிக்குமா சாம்பார் சிக்கன் கிரேவி?
நான் எது போட்டாலும் சாப்பிடுவேன்.
சொல்றீங்க, எது போட்டாலும் சாப்பிடுவோம்னா இது என்னங்க இது? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் ஏதாவது இருக்கும்ல?
சாம்பார் பிடிக்கும்.
சாம்பாருக்கு வந்து சைட் டிஷ் சிக்கன் ஓகேவா?
ஆ ஓகே தான், நல்லா இருக்கு.
சூப்பர். ஏங்க உங்களுக்குங்க முட்டை போடுறியா?
அவங்க முட்டை போடுறாங்க.
என்ன முட்டை போடுறீங்களா?
என்னப்பா
Only sambar.
Only sambar
அங்க
முட்டை அவ்வளோதான்.
நான்வெஜ்.
நான் ஆம்லேட்டா ஆஃப் ஆயிலா?
ஏதோ
ஆம்லேட். ஓகே, வாங்க ஊற்றிட்டு வாங்க சாப்பிடலாம்.
ஓகேவா?
ம், சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க டேஸ்ட்டு. பின்னால ஒருத்தன் கத்திட்டு இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது வையான்.
அவனும் கூப்பிட்டு விட்டீங்க எல்லாரும் சேர்ந்து.
அவன் பாரு சாப்பாடு நேரத்துக்கு வந்துட்டு கரெக்டா வந்துட்டான் பாரு. எப்படிங்க இருக்கு
சிக்கன்
சாம்பார்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சிக்கன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. பொய் சொல்லாம கரெக்டா உண்மையை சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சாப்பிட்டு கேட்டாங்க.
சாப்பிட்டுட்டு கேட்டு தட்டியாக்கான போகணுமா? ம்.
சாம்பார்
சாம்பார் சிக்கன் சூப்பரா இருக்கா?
சிக்கன் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கா? என்ன செஞ்ச சிக்கன்ல? நார்மலா செய்யற மாதிரி செஞ்சா இல்லை புதுசு ஏதாவது பெப்பர் சிக்கனா இல்லை நார்மல் பெப்பர் சிக்கனா?
எப்பயும் போலதாங்க, பெப்பர் சிக்கன் தான்.
அம்மா நீ ரெண்டு சிக்கன் சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்ட்டு. நீ என்ன ஐயரு ஐயரா நீ சாப்பிட்டு சொல்லு. என்ன கறியே சாப்பிடாத மாதிரி சொல்றான். சாப்பிட்டாதான் டேஸ்ட் தெரியும். சாப்பிடாமே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா அது எப்படி? அது என்ன உமா முட்டை சின்னதா இருக்கு.
கோழி பாதி
பாதி முட்டை கோழி சாப்பிட்டுருச்சா?
ரூம்ல தட்டியா?
அது முதல்லாம் இப்போ ஆளை பார்த்தா ஓடிடும், இப்பெல்லாம் ஸ்டெடியா நிக்குது வீட்டு உள்ளாரே. அதுவும் ஒரு வீட்டில் ஒரு அங்கமாயிட்டாங்களாட்டுக்கு.
ஆமா,
முதல்லாம் பயந்துட்டு ஓடிடுவாரு, இப்போ வீட்டு உள்ளாரே நிற்கிறாரு.
இப்ப ரொம்ப பழக்கமாயிடுச்சு.
ஓகே, அது
ஏன்டா இப்பதான் கறி பிடிக்கும்னு சொன்னேன், உடனே சாம்பாரை ஊற்றி சாப்பிட்ற? கறி வச்சு சாப்பிட்றியா?
எல்லாருக்கும் அப்படிதான். உனக்கு வேற என்ன வேணும்?
அவ்வளவுதான். ஏதோ சிக்கன் இருக்கு, வேணா சிக்கன் வை.
சாப்பிடலையா நீங்க?
எப்படி இருக்குமா சாப்பாடு?
சூப்பரா இருக்கு.
உங்க அக்காவுக்கோசம் பொய்யெல்லாம் சொல்லாத, உண்மையை சொல்லு.
இல்ல உண்மையாவே சூப்பர்.
சாம்பார் சூப்பரா இருக்கா? சரி, ஓகே.
ஒன்னே ஒண்ணு வைங்க.
சாதத்தை குச்சி சாப்பிட்டது. யாரு சொன்னது சாம்பார் சிக்கன் காம்பினேஷன்?
நம்ம வீட்டுல எப்போதுமே இருக்கிறது தானேங்க.
எப்பவுமே சிக்கன் குழம்பு இருக்கும். நீ ஏன் சாம்பார் வச்சுட்டு சிக்கன் வறுத்து?
சிக்கன் குழம்பு இருக்கும். டிஃப்ரெண்டா சாப்பிடுவோமே. எனக்கு மீன் வறுத்து சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க.
ரசம் ரசம் வச்சு மீன் வறுவல் சாப்பிட்டா சூப்பர்.
சாம்பாருக்கு நல்லா இருக்கும். அது ஒரு நாள் செய்யணும்.
ரசம்க்கு மீன் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுது.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கும்.
ஆ?
இல்ல, எவ்வளவு பூ கட்டுற இன்னைக்கு? எவ்வளவு பூ வந்தது வீட்டுக்கு?
ஒரு கிலோ பூ தாங்க வந்தது.
1 கிலோ தான் வந்ததா? கட்டிட்டியா அதுக்கு சீக்கிரமா?
யாரு? கிடக்குது, இதோ கிடக்குது, இதோ.
அதான் பூ கட்டுறதுக்கு தான் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வச்சிருக்கிறே.
ஒரு சாம்பார் சோறு போட்டது வேலை.
மல்லி தானே சீக்கிரமா கட்டிடலாமே.
நீங்க மல்லியே சரியில்லை, ரவரவையா வந்துருது.
இன்னைக்கு மல்லி வந்து கிலோ வந்து 320 ரூபா ஒரு கிலோ மல்லி.
இல்ல கம்மிதான், 320 ரூபாய்.
320 ரூபாய் கம்மியா?
ஏன்
வர்றவங்க எல்லாம் கம்மியா கேக்குறாங்களே பூ.
அதே கம்மியா.
ஆ? கம்மியா கேட்டா கொடுத்துருவாங்களா? சொல்லு, என்ன சொல்ற?
ஒரு முழம் தான் 40 ரூபான்னு விக்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன?
அப்புறம் உனக்கு கட்டுக்கூலி காசு 100 ரூபாய் கொடுக்கணும்ல, அப்புறம் எங்க இருந்து கொடுக்கறது? அது 40 ரூபாய் தர 100 ரூபாய் கொடுக்கணும். நீ என்ன சும்மா கட்டி தர? காசுக்கு தானே கட்டி தர.
நான் எதுவுமே சொல்லலைங்க, நான் எதுவுமே சொல்லல.
நம்ம பூவா இருக்கே, சரி நீ டெய்லியும் 2 கிலோ எனக்கு கொண்டாந்து பூ போடு, நான் சும்மா கட்டி தரேன் நான் சொல்றேன். 100 ரூபாய் காசு வாங்கி தானே கட்டி தரேன்.
என் செலவுலாம் யார் பாக்குறது?
அப்புறம் நான் எதுக்கு இருக்கிறேன் செலவு பாக்குறதுக்கு?
நீங்க வெறும் புடவை மட்டும்தான் எடுத்துறீங்க, அதுக்கு ஜாக்கெட்லாம் யார் தைக்கிறது?
அதான் டெய்லர்காரங்களை ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
வேற மாதிரி போயிட்டீங்க.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. அதுக்குதான் நீ டைலரிங் கத்துக்கணும்னு சொன்னா நீ கத்துக்கிறியா? பூவை தான் கட்ட ஃபாஸ்டா கத்துக்கிற, டைலரிங் கத்துக்க மாட்டுற.
நீங்க சேர்த்து விட்றீங்களா கூட்டிட்டு போய்?
நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன், வா உன்னை சேர்த்து விடுறேன்ட்டு. நீ என்ன வர மாட்ற? என்ன சொல்ற?
போமா உமா, உமாவை கூப்பிடுற.
ஆ? என்ன உமா, போமா உமா?
இதுக்கே நல்லா வர முடியாது. ஃபியூச்சர்ல ஆனா போவேன்.
ஃபியூச்சர்னா என்ன ஃபியூச்சர்? இப்போ வந்து ப்ரெசன்ட் நடக்குது, ஃபியூச்சர்
ப்ரெசன்ட்ல ஓடிட்டு இருக்கேன். ஒரு 1 இயர் கழிச்சு வேணா போலாம்.
1 இயர் கழிச்சு.
ஆமா.
நீ எப்போ கழிச்சு?
நான் எப்ப வேணா போலாங்க, என் மனசுதான் காரணம்.
உன் மனசு தான் காரணம்.
நான் நினைச்சா நாளைக்கே கூட போலாம்.
நாளைக்கே போகலாம்.
ஆனா நினைக்க
எங்க அம்மாட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
ஏன் உங்க அம்மா மிஷின்ல வந்து மிதிக்கிறாங்க?
எங்க அம்மா மிஷின்ல மிதிக்கல, அவங்களுக்கு பூ கட்டி கொடுக்கறதுக்கு ஆள் வேணுமே. நீ மட்டும் தையல் கடைக்கு தையல் மிஷினுக்கு போயிட்டீங்கன்னா பூ யார் கட்டி தராது?
1 ஹவர் தானே கிளாஸ் போகும்.
1 ஹவர் தான் கிளாஸ். நீ சொல்றது கரெக்டு தான். 1 ஹவர்ல போயிட்டு வந்து அப்புறம் பூ கட்ட வேண்டியதான். எங்க அம்மாட்ட சொல்லிட வேண்டாம், 1 மணி நேரம் தான்மா போயிட்டு வந்துடுமா, நீ பூ எடுத்து வச்சிருமா, வந்து கட்டி தரோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதான்.
எல்லாமே செய்வேன். மிஷின் தானே இது.
மிஷின்ல போய் உட்காந்தா மிஷின் மாதிரி தான் நம்மளும் வேலை செய்யணும். என்ன சொல்ற? ஏதாவது பேசு, ஏதாவது பேசுவோன்னு எதிர்பார்க்குறேன், தலையை மட்டும் ஆட்டுற.
இன்னும் வரலையே.
சரி, இன்னைக்கு எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிடலையா?
சூடு.
டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டே தானே பூ கட்டுவ. ரெடிமேடா கொய்யாக்கா வச்சிருக்கிறியா?
கொய்யாக்காய் இருக்கு, என்ன இல்ல, அது போண்டா இருக்கு.
எங்க வச்சிருக்க போண்டா?
நீ தானே எடுத்துட்டு வந்த.
ஓ.
50 ரூபா.